நல்லா தான்பா அந்த புள்ள விளையான்னு இருக்குது இந்த ஏரியாவில். அதுவும் நல்ல புள்ள தான், நல்ல பேர் எடுத்த புள்ள தான். கஷ்டப்பட்டு அதுங்களும் ஒரு ஆளான பிள்ளைங்க தான். இருந்தாலும் நானும் பார்த்துனுக்கிறேன் டெய்லி அந்த திவாகருன்றவர் எப்போ பாரு அவனை கலாய்ச்சின்னு தான். எனக்கா கோவம் வந்து நானும் ஓடலாமா டிவி உள்ளன்னு கூட இருக்குது. அப்படி ஆத்திரம் எனக்கு, போய் அவனை போடலாமா ரெண்டுன்னு. ஆ ஆமாம் ஆமாம், எப்பவுமே அந்த கானா வினோத்து தான், கானா வினோத்து தான்.
diwakar தொடர்ச்சியா வினோத்தை இது பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு.
எப்போ பாரு இப்படி போகிறான், சுற்றி சுற்றி அங்கே தான் போகிறான். அவன் பாட்டில் எங்கன்னா கம்முன்னு இருந்தால் கூட சுற்றி சுற்றி அவங்ககிட்ட தான் போகிறான். என்ன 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 பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன அப்படி இந்த கையெல்லாம் நோய்க்கு நான் அவனை என்ன பண்ணுவேன்?
எச்ச சோறு காணான்றாரு அப்ப சொல்லு.
ஆ ஏ ஏன்றான். அப்பப்போ இந்த பாடியை தூக்கி தூக்கி இப்படி காட்டுறான். அவன் காட்டலாமா?
அந்த வயித்தை வேற காட்டுறான்.
ஆ கேமரா முன்னாடி நின்றுக்குன்னு அவனை வர வேணான்ட்டு இவன் தான் நிற்பன்றான். ரொம்ப ஆத்திரம் எனக்கு, ஆத்திரமா வந்துச்சு பாரு அவனை பார்க்கறதுக்கு எனக்கு.
சுத்தமா எச்ச கானான்றான்னு சொல்லு.
ஆனால் கண்டிப்பாக அந்த விஜய் சேதுபதி கிட்ட சார்கிட்டே நான் பேசுவேன். நான் சார் இந்த பையன் இந்த ஆள் ரொம்ப பண்ணுறாங்க வினோத்தன்னு. ஆமாம்,
அதே மாதிரி எச்ச கானான்ற மாதிரி ஏன்னா ஒரு விஷயமும் சொன்னேன்.
எச்சகானா.